Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் பேச போறோம். இது எங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு இதுன்னே சொல்லலாம்.
ஒரு வசனம்.
அந்த வசனத்தை பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். என்ன வசனம் அப்படின்னா, நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தி நாலு. வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. அடுத்து இருபத்தஞ்சு இருபத்தாறுல பாத்தீங்கன்னா இருக்கும், உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். இந்த இடத்துல இந்த இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு சில நேரம் நம்ம நினைப்போம், ஐயோ நம்ம இருக்கிறதே அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா நமக்குன்னு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனா பைபிள் நல்லா சொல்லுது, வாரி இறைங்க, ஆனாலும் உங்களுக்கு விருத்தி வரும்.
இறைத்து.
அதிகமா இப்படி பிடிச்சு கஞ்சத்தனம் பண்ணுங்க, ஆனாலும் வறுமை வரும் அப்படின்னு. அது இது வந்து நிறைய ஆங்கிள் நம்ம வந்து பணத்துக்கு மட்டும் கிடையாது, இது நிறைய ஆங்கிள் நம்ம வந்து பார்க்கலாம்.
ம். ம் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பணத்துக்கே பார்க்கலாம். இன்னொன்னு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாலேஜ் நம்மளுக்குன்னு இருக்க ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்குதான ஒரு அறிவை வந்து ஒரு சில பேர்லாம் பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சாலுமே ஆக்சுவலி அந்த நாலேஜ் அவங்க ஷேர் பண்றதுனால அவங்க அவங்கள மீறிட்டு யாரும் மேல போ போ போறதே கிடையாது. அந்த ஒரு இதுலயே இல்ல. ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க வந்து சொல்லியே த நமக்கு வந்து இது பண்ணியே தரமாட்டாங்க.
காலேஜ் டைம்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு சம்பவம், ஒரு பொண்ணு நல்லா வந்து மேக்ஸ் போடுவா. எனக்குமே மேக்ஸ் வரும். ஆனா எனக்கு ரெண்டு மேக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு வகையா இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேருக்கு அப்படியே ஈஸியா வந்துரும். என்னைய மாதிரி ஆட்களுக்குலாம் நான் உட்கார்ந்து அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டேன்னா நான் அடுத்து வந்து போட ஆரம்பிச்சிருவேன். எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனாலும் நான் போடுவேன். அப்ப வந்து அந்த எனக்கும் வந்து டவுட் வருமா, அந்த அந்த மாதிரி டைம் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆனா வந்து அவ என்ன சொல்லுவான்னா, அப்புறம் வாங்க அப்புறம் வாங்கன்னு சொல்லுவா. இதே ஒரு டாக்டர் நம்ம போய் அப்பாயின்மெண்ட் வாங்குற மாதிரி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்.
ம்.
கடைசியில பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அவளுக்கு வந்து தட்டி கழிக்க தான் பாப்பா, யாருக்குமே சொல்லி தர மாட்டா. ஆனா அவளுக்கு எல்லாமே நல்லா தெரியும், மேக்ஸ் பத்தி எல்லாமே நல்லா தெரியும்.
ம்.
ஏன் இப்படி பண்றா அப்படின்ற மாதிரி நிறைய நேரம் இருக்கும். அப்புறம் தான் ஒரு சில நேரம் தெரிஞ்சு, சரி ஓகே அவளை விட யாரும் நிறைய மார்க் வாங்கிடக்கூடாது அப்படின்றக்கா அவ பண்றா அப்படின்னு.
ம். அதிகமா எடுத்துறக்கூடாது.
அப்ப ஆனா ஆண்ட ஆண்டவர் அந்த டைம்ல எனக்கெல்லாம் வந்து பயங்கரமா கற்பிச்சாரு. நான் வந்து உட்காந்துருப்பேன், எக்ஸாமுக்கு உட்காந்துருப்பேன். என்னை சுத்தி எந்த செக்ஷன்ல பிள்ளைங்க வராங்கன்னே எனக்கு தெரியாது. திடீர்னு பாத்தீங்கன்னா பத்து பிள்ளைங்க அந்த மேக்ஸ் எக்ஸாம் அப்ப மட்டும் சுத்தி வந்துருவாங்க ஒரு சில நேரம். ஆனா அந்த டைம் வந்து நான் எல்லாத்துக்குமே சொல்லி கொடுப்பேன். அதுலயும் ஒரு ஒரு இதான ஒரு விஷயம் என்னன்னா, சில டைம் அந்த பிள்ளைங்க என்னை விட நிறைய மார்க் வாங்குவாங்க.
ம்.
ஏன் தெரியுமா? மேக்ஸ் வந்து அந்த டைம்ல நம்ம கரெக்டா ஒன் டிஜிட் கூட மாறினாலும் அந்த சம் நமக்கு தப்பாயிரும். ஆனா நம்ம சொல்லி கொடுத்து ஒரு பிள்ளைங்க வந்து நம்மளை விட கூட சில டைம் மார்க் அதிகமா வாங்குவாங்க.
ம்.
ஓகே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினைப்பேன். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஐயோ நமக்கு இருக்க நாலேஜ் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு நாளைக்கு நமக்கு என்ன ஒரு இது வரும், அவங்க கஷ்டப்பட்டு போய் படிச்சுட்டு வர வேண்டியதானே அப்படின்னு.
ம்.
நம்ம கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு ஆண்டவர் வந்து வேற ஒரு ரெவலேஷன் நமக்கு தருவார். இப்போ ஒரு பிசினஸே நீங்க பண்றீங்க, உங்களுக்கு கீழே ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் வந்திருக்காங்கன்னு வைங்களேன்.
ம்.
ஒரு சில நேரம் ஆஹ் இவன் நாளைக்கு நம்மளை விட்டுட்டு போய் இவன் நம்மளை விட சம்பாரிச்சிட்டானா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட நம்ம இருக்கக்கூடாது.
ம்.
சொல்லி கொடுப்போம், அவங்களும் போய் நல்லா சம்பாதிக்கட்டும். ஆண்டவர் நீங்க அவங்க இருதயத்தை பார்த்து உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு இதை விட ஒரு நல்ல பிசினஸ் ஐடியா கொடுக்கலாம்.
ஆனா அவங்க உங்களுக்குன்னு ஆண்டவர் குறிக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை அடுத்தவங்களால வந்து இது பண்ணவே முடியாது.
உம்
உங்களுக்குன்னு.
உங்க பிசினஸ ஒரு அப்டேட் பண்றதுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு சின்ன ஐடியா தரலாம், ரெவலேஷன் கொடுக்கலாம்.
ம். ம்.
நீங்க வந்து உயர்ந்துட்டே இருப்பீங்க. என் நாலேஜ் எனக்குள்ளேயே இருக்கட்டும், என்னை விட்டு வேற யார்ட்டையும் போக கூடாது அப்படின்னோம்னா நாளைக்கு வந்து அது வந்து ஒரு அந்த குறுகிய இதுக்குள்ளேயே தான் நம்ம இருக்க முடியும். நாளைக்கு வந்து நம்மளை வச்சு ஒரு நிறைய பேர் இது பண்ணியோ ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க காரணமே பிறரை நம்ம ஆசீர்வதிக்கணும்ன்ற ஒரு இதுக்குதான் ஆசீர்வதிக்கிறார்.
இருக்க முடியுது.
அதனால இந்த நாலேஜ் விஷயத்திலுமே நிறைய பேர் கஞ்சத்தனம் பண்ணுவாங்க.
ம். அடுத்து நம்ம வந்து தாளந்து அந்த ஒரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நம்ம பாக்க நம்ம பைபிள்லயே வந்து ஆண்டவர் வந்து உதாரணம் சொல்லியிருக்காங்க. விருத்தி அடைங்க. நீங்க வந்து ஒரு உங்களுக்கு நான் வந்து அஞ்சு கொடுத்துருக்கேன்னா ரெண்டு கொடுத்துருக்கேன்னா அதை வந்து அடுத்து எப்படி பெருக்கணுமோ அந்த ஒரு வழி இன்னும் இன்னும் இது பண்ணுங்க. ஆனா ஒரு தாளந்து வச்சிருக்கோம். ஆண்டவர் வந்து என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து அந்த அந்த ஒரு ப- ப- பைபிள்ல வந்து அதை மணின்னு தான் மென்ஷன் பண்ணி அது அதை தான் ரிலேட் ஆகும். அவங்க வந்து அதை புதைச்சு வச்சிருவாங்களாம். அப்போ நமக்கு இப்பயும் ஆண்டவர் வந்து ஒரு சில விஷயங்களை கொடுக்கும்போது நமக்குள்ளேயே அதை புதைச்சு வச்சோம் அப்படின்னா அது பிறருக்கு வந்து பயன்படாது. நம்ம அதை இன்னும் விருத்தி அடைய செய்யும் போதுதான் அது நமக்கும் பயன்படும், பிறருக்கும் பயன்படும், இன்னும் கொஞ்சம் விருத்தி டபுளாவும் மாறும். இந்த ஒரு கான்செப்ட் வந்து யாருக்குமே புரியும். நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது சேஃபா தான் இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது.
உம்
ஆனா நம்ம கொஞ்சம் இது பண்ணும்போதுதான் நம்ம அதை இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணும்போது இன்னும் இருக்கும்போது நமக்கு இன்னும் நிறைய நாலேஜ் வந்திருக்கும். அப்ப நம்ம இன்னும் நிறைய அதை இன்னும் நிறைய இன்னும் வேற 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 வகையில கூட ஆண்டவர் வந்து நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் வந்து தருவாரு.
இப்ப நீங்க நினைக்கலாம், இப்ப நான் வந்து விருத்தி நான் சொல்றத நான் கொடுக்கறதெல்லாம் ஓகே, ஆனா நிறைய பேர் என்னை திருடுறாங்களே, ஐடியாஸ் திருடுறாங்க, என் பிசினஸ் ஏன் ஆசீர்வாதம் அவங்க திருடுறதை நான் எப்படி விடலான்னு.
ம்.
யாக்கோபு நீங்க எடுத்துக்கோங்க, லாபானும் சரி அவனுடைய மகன்களும் சரி, இவரு இந்த குதிரை இந்த ஆடு இது பண்ணா அவங்க அந்த ஆடை எடுத்துக்குவாங்க, அந்த புள்ளி வச்ச ஆடுனா அவங்க புள்ளி.
ம். ம்.
அதுக்கடுத்து ஆண்டவர் ஒரு டிவைன் ஐடியா கொடுக்குறாரு. ஓகே நீ இப்படி போடு இப்படி.
அவர் கடைசியில யாக்கோபுலாம் அவர் வெளியே வரும்போது தனியா பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ரொம்ப நோஞ்சாலான ஒண்ணுமே இல்லாததை எடுத்துட்டு வந்த மாதிரிதான் வருவாரு.
உம்
அவருக்கு அந்த ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நம்மள ரொம்ப உறிஞ்சு விட்டுட்ட மாதிரி உங்களுக்கு தான் என்னையா ஆஹ் ப்ராஜெக்ட்
கம்பெனில எல்லாம் ஒர்க் பண்றப்ப இப்ப உங்க ஐடியாவை திருடி அவங்க ப்ராஜெக்ட் பண்ணி நல்லா மேல மேல போலாம்.
ம்.
ஆனா ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு ஐடியா தருவாரு. அந்த ஐடியா வந்து உங்களை பெரியவங்களா மாற்றும்.
அவங்கள விட காட்டிலும் உங்கள பெரியவங்களா மாட்டும்போது தான் அந்த லாபானும் அவங்க பையங்கலாம் வந்து கூப்பிட்டு அவங்க அப்பாட்டெல்லாம் வந்து நீங்க எப்படி இவங்களுக்கு வந்து பாருங்க, அவங்க நம்மளை விட பெருசா பயங்கரமாலாம் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐடியா அன்னைக்கு யாக்கோபுக்கு கொடுத்தது வந்து நம்மளுடைய தேவன்.
உம் உம் உம்
அதே மாதிரிதான் நம்மளும் வந்து ஒரு சில நேரம் ஓகேவா இதா இப்போ, ஆனா அந்த ஐடியா கொடுக்குறவர் அவர் தான். நமக்கு இப்படிங்கிற செகண்ட்ல ஒரு ஐடியா கொடுத்துட்டாரு அப்படின்னா அதுல வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், பெரிய ஆசீர்வாதம் இருக்கும்.
இப்ப சில பேர் வந்து இந்த ஃபீல் பண்ணுவாங்க, இது வந்து என்னுடைய ஐடியாவை அவங்க எடுத்துட்டு போய் அவங்க வந்து நல்ல பேர் வாங்கிட்டாங்க அப்படின்னு. ஒரு ஐடியா தான் அவங்களால ஏமாத்த முடியும். ஆனா உங்களுக்கு ஆண்டவர் இதே மாதிரி பல லட்சம் ஐடியா கூட ஆண்டவரால் தர முடியும், நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கும் போது.
ம்.
அதனால எடுத்தா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விடுறது நல்லது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் விஷயம், ஆஹ் சாப்பாடு விஷயம், இதுவுமே நம்ம வாரி இறைக்கும் போது நம்ம விருத்தி தான் ஆகும்.
ம்.
ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் அப்படியே போடாததை அப்படியே அடைச்சு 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 வச்சிருப்பாங்க. அது போடாம இருந்தாலும் பரவாயில்ல, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஆனா அதை மட்டும் கொடுத்து பாருங்க, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ஆசீர்வதிப்பார்.
ம். ம்.
எங்களுடைய லைஃப்ல நிறைய சொல்லிட்டே போலாம். ஆண்டவர் வந்து ஒரு சில நேரம் ட்ரெஸ்ஸே இருக்காது, அவ்வளவுதான் கொஞ்சம் இருக்கும்.
ம்.
ஆனாலும் ஆண்டவர் ஒரு சில பேரை பார்க்கும்போது சரி இதை எடுத்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி ஆண்டவர் சொல்றாரு.
ம்.
ஆண்டவரே இதை இப்ப கொடுத்துட்டோம் அப்படின்னா எங்களுக்கு அடுத்து இப்ப அதுவும் இப்ப இங்க யூடியூப்லாம் போ இது பண்ணக்கப்புறம் ஒரு வா மாசத்துக்கே எவ்வளவு ட்ரெஸ் எங்களுக்கு தேவைப்படும்.
ம்.
அப்ப இதை கொடுத்துட்டோம்னா என்ன செய்யறது அப்படின்னு. ஆனாலும் அதை கொடுக்கும் போது யார் மூலமானாலும் எங்களுக்கு ஆண்டவர் அந்த தேவையை வந்து சந்திப்பார்.
ஆஹா. ம்.
எப்படினாலும் இப்பெல்லாம் ஆண்டவர் ட்ரெஸ்ஸே எங்களுக்கு தர்றாரு.
ம்.
அதை நினைக்கும் போது ஆச்சரியமா தான் இருக்கு. ஆண்டவர் வந்து அப்படிலாம் வந்து வழி நடத்துவாரு. ஆனா உங்களுடைய லைஃப்ல நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போது கண்டிப்பா ஒரு விருத்தி வரும். அப்படியே பிடிச்சு வைக்க கூடாது. நீங்க நினைக்கலாம், சிஸ்டர் என்னை விடலாம் இப்ப வந்து எவ்வளோ நல்லா நல்லா நல்லாதான் மித்தவங்க இருக்காங்க, நான் தான் இப்ப மோசமா இருக்கேன்.
ம்.
ஆனா உங்களுக்கும் விட கீழே நிறைய பேர் மோசமா இருப்பாங்க.
உங்களுக்கு ம்.
எப்பயுமே நம்ம சில நேரம் மேல உள்ளவங்களே தான் பார்ப்போம், அவங்க அளவுக்கு எனக்கு ட்ரெஸ் இல்லையே, அவங்க அளவுக்கு எனக்கு போன் இல்லையே, அவங்க அளவுக்கு ப- பணம் இல்லையே. ஆனா நம்மளையும் விட கீழே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காச்சும் நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு தான் நம்ம உதவி தேவைப்படும். அவங்களை நம்ம கொடுக்கும் போது நிச்சயமா கர்த்தர் நம்ம வாழ்க்கையை வந்து விருத்தி அடை செய்வார்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம அடுத்து நம்ம வேற என்ன நம்ம அதிகமா நமக்கு வந்து வாரி இறைக்கலாம் அப்படின்னா பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள்லாம் வந்து நம்ம நிறைய பேத்துக்கு வந்து அந்த நெகட்டிவா இருக்கிறத விட்டுட்டு அந்த பாசிட்டிவான வார்த்தைகளையே நம்ம நிறைய வா-, வாரி இறைக்கலாம். ஒரு சில நேரம் நமக்கே வந்து ஒரு சில நேரம் வந்து ஒரு நெகட்டிவான சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா அடுத்த நபருக்கு வந்து நம்ம அந்த பாசிட்டிவான ஒரு வார்த்தைகளோ விசுவாச வார்த்தைகளோ தேவன் உங்களுக்கு செய்வார், தேவன் உங்களுக்கு செய்வார் நம்ம சொல்லும் போது நிச்சயமா அதை பார்க்கிற தேவன் என் பிள்ளையும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு நெகட்டிவான பாதையில என் பிள்ளை போய்கிட்டு இருக்கும் போதும் இவ்வளவு இருக்காங்களே அப்படின்னு போய் பார்த்து நிச்சயமா தேவன் வந்து நம்மளை வந்து விடுவிப்பார்.
அதுக்கு அடுத்து பொதுவாவே இந்த வசனம் நம்ம வந்து எதுக்கு இது பண்ணுவோம் அப்படின்னா ஆசீர்வாதங்களுக்கு, பணங்களுக்கு தான் நம்ம வந்து சொல்லுவோம்.
ம்.
அந்த பணமும் அப்படிதான். நம்ம நம்ம நினைப்போம், நானே இவ்வளவுதாங்க சம்பாதிக்கிறேன், நான் போய் யாருக்கு உதவி செய்ய முடியும், நான் போய் ஆண்டவருக்கெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு. ஆனா உண்மையா அது அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது தெரியும். நம்ம வந்து எவ்வளவுதான் கஞ்சத்தனம் பண்ணாலும் அது வந்து இருக்காது. ஆஹ் பொதுவா வந்து கஞ்சத்தனம் வந்து ப-, பண்றதுன்றது அது ஒரு நல்ல ஒரு விஷயமும் கிடையாது. அது பைபிளுமே அதை வந்து பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுது.
பண்ணாதீங்க. ஏன்னா ஆண்டவரே வந்து நமக்கு வந்து க- இது வந்து கஞ்சத்தனம் பண்ணி இது என்னோடது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து நம்ம நம்ம நம்மளுடைய படைப்போ எதுவுமே கிடையாது.
அதிகமாய் பேசி உம்
அவர் அவருடைய கிருபையில அவரு நமக்கு கொடுத்ததை தான் நம்ம வந்து இப்ப வச்சிருக்கோம். அதனால வந்து யாராலையும் இது எனக்குரியதுதான்ப்பா அப்படின்னு நம்ம இழுத்து வைக்கவே முடியாது. அவர் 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 ஒரு சில நேரம் அவரே வந்து இவங்களுக்கு குடுன்னு சொல்லும் போது, ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் சோர்ஸ் வருது, அவரே நீங்க உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லும் போதும் அப்பயும் நம்ம மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
உம் ஒரு சில நேரம் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்க ஆசீர்வாதங்களை அதை நம்மளை அனுபவிக்க என்ஜாய் பண்ணாதான் ஆண்டவர் வந்து கொடுத்துருக்காங்க.
உம்
ஆசீர்வாதம் ஆண்டவர் தரதே நம்ம அதை ஆண்டவர் நாம சொல்லி மகிமைப்படுத்தி ஆண்டவரே என்ன தந்திருக்கீங்களே நன்றி ஆண்டவரே, தந்திருக்கீங்க நன்றி ஆண்டவரே. அதுலயும் ஒரு சில பேர் பயங்கரமா கஞ்சத்தனம் வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ஒரு சில பேர்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து நான் ஏற்கனவே இதை ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ரீசெண்டா ரீசெண்டா இல்ல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க ஒருத்தவங்களுடைய தெரிஞ்சவங்க உறவினருடைய வீட்டுல நான் போயிருந்தேன். அப்ப பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து நம்ம இப்ப பொதுவாவே எல்லாரும் இன்வெர்டர் அதை வந்து நம்ம இப்ப எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். கரண்ட் இன்வெர்டர்னா என்ன, கரண்ட் போனா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நமக்கு லைட்டு கொடுக்குற இது, அந்த கொஞ்ச நேரம் நம்ம கரண்ட் திருப்பி வர வரைக்கும் கொடுக்கறதான அந்த ஒரு இதுதான் இன்வெர்டர். ஆனா அவங்க வீட்லயும் இன்வெர்டர் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் சாயந்தரம் வந்து லைட் வந்து கரண்ட் வந்து போயிருச்சு. ஆக்சுவலி அவங்க ஸ்ட்ரீட்லயே அவங்க தான் கொஞ்சம் பெரியவங்களும் போல, அவங்க அவங்க கிட்ட மட்டும் தான் அந்த இன்வெர்டர் இருந்துச்சு. அது இன்வெர்டர் உடனே பார்த்தோம் அப்படின்னா எ- அவங்க வீட்டுல எல்லாருமே ஒரு சில இதுக்கு தான் நம்ம கனெக்ஷன் கொடுத்து வச்சிருப்போம். ஒரு லைட்டு, ஒரு ரெண்டு ஃபேனு, இந்த மாதிரி தான் நம்ம கனெக்ஷன் கொடுத்து வச்சிருப்போம். அதே மாதிரியே கனெக்ஷன்ல அந்த எல்லா இன்வெர்டர் கனெக்ஷன் உள்ள எல்லா லைட்டும் அந்த ஃபேனும் வந்து ஓடிட்டே இருந்துச்சு. அந்த சம்மந்தப்பட்ட அந்த குடும்ப தலைவர் வந்து தூரத்துல இருந்து அவங்க வெளியே போயிருந்தாங்க. அப்புறம் ரிட்டர்ன் அவங்க வீட்டுக்கு வரும்போது பார்த்தா ஊரே இருட்டா இருக்கும்போது தான் வீடு மட்டும் லைட் எரியும் போது, ஆண்டவரே என் வீட்டுக்கு நீங்க ஒரு இன்வெர்டர் கொடுத்துருக்கீங்க நன்றின்னு தான் ஆக்சுவலி நம்ம சொல்லியிருக்கணும். சுத்தி இருக்க யார்ட்டையும் லைட் இல்ல, நம்ம வீட்டுல மட்டும் இன்னைக்கு லைட் இருக்கேன்னு சொல்லி தான் நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். ஆனா அங்க இருந்து ஒரே வந்து அந்த பைக்க அந்த பிள்ளைங்களெல்லாம் திட்டி கரண்ட் இல்ல, கண்ணு கரண்ட் இல்லைன்னா எல்லாரும் இன்வெர்டர்ல தானே ஓடுது.
அது வந்து அந்த பிள்ளைகளை எல்லாம் திட்டி
இல்ல இல்ல நான் நாங்க கூட சொல்றோம் இன்வெர்டர்ல தான் ஓடுது அப்படின்னா வந்தோடனே வீட்டுக்குள்ள வந்தா நாங்க ஃபர்ஸ்ட் பண்ண விஷயம் எல்லா லைட்டையும் எல்லா ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி வீட்டுல உட்கார வச்சது. ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. எ- எனக்கு ஃபர்ஸ்ட் இன்வெர்டருடைய மீனிங்கே இது. ஏன் ஏன் இன்வெர்டர் ஆண்டவர் வந்து இத்தனை நேரம் அந்த இன்வெர்டர் நமக்கு பிரயோஜனமே படல. ஆனா பிரயோஜனப்படுற நேரமாச்சும் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பயன்படுத்தணுமா இல்லையா?
அட்லீஸ்ட் எல்லாத்தையும் அவன் சரி ஒரு லைட் மட்டும் போடுங்கப்பா, ரொம்ப
அதுதான் ஒரு லைட்டு ஆஹ் அப்படி வேணா சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நேரம் ஒரு ஒரு நாலு மணி நேரம் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேல இன்வெர்டர்ல தான் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சேவ் பண்ணிக்கலாம், அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னா ஒரு இது அப்படியாச்சும் சொல்லலாம். ஆனா மொத்த வீட்டையும் ஆஃப் பண்ணிட்டு இப்படியே உட்கார்றது அப்படின்னா அது வந்து ஒரு அவ்வளவு நம்ம வந்து க- பிசினித்தனம் பண்ணி அவள பிசினித்தனம் பண்ணி அதுல நமக்கு வந்து என்ன ஒரு இது, அதுல ஒரு இதே ஒரு அந்த அந்த ஆசீர்வாதத்துக்கு கூடிய ஒரு மகிமையே அந்த ஒரு கணமே கிடையாது.
அதிகமாய் அததான் அந்த வசனம் சொல்றது, அதிகமாய் பிசித்தனம் பண்ணி வறுமையில தான் உம் இன்வெர்டர் இல்லாமயே இருந்துடலாம்.
அதுக்கு நமக்கு நம்ம வீட்டுல அந்த ஒரு இன்வெர்டரே இல்லாம இருந்திருக்கலாம்.
ஆமா,
அவங்கள மாதிரி எதுக்கு இத இல்லைன்னா ஒருவேளை எல்லாரும் என்ன என் வீட்டுல லைட் எரியுதுன்னு பார்த்து கண்ணு வச்சிருவாங்கன்னா அது அதெல்லாம் வந்து ஒரு இல்ல நம்ம கிட்ட ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கும் போது ஒரு சில நேரம் நம்ம அதை வந்து சந்தோஷமா நம்ம அதை அனுபவிக்கணும். எல்லா நேரமும் என்கிட்ட இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்கு சொல்லல. ஆனா தேவைப்படும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்காரு அப்படின்னா அந்த ஒரு விஷயத்த நம்ம என்ஜாய் பண்ண கத்துக்கணும்.
அடுத்து இன்னொரு இதே நான் வந்து ஒரு வீடியோல சொன்னேன். இதுவும் அப்படிதான். நான் வந்து ஒரு டைம் வந்து காலேஜ்ல இருந்து நாங்க வெளியே போயிருக்கும் போது ஒரு சீனியர் தான் வந்து எங்களை கூட்டு போனாங்க. அப்ப வந்து ஃபர்ஸ்டே வந்து அவங்க எல்லாத்தையும் ஷேர், அவங்க வந்து அந்த பணத்தை போட்டு அந்த டிராவல் பண்ணது, சாப்பிட்டது, இது எல்லாமே அவங்க இது பண்ணாங்க. அப்புறம் நைட் வந்து நாங்க உட்காந்து எல்லாரும் பிரிச்சு அவங்கவுங்க இதை குடுத்துட்டு இருக்கோம். அப்ப குடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ இல்ல, அக்கா என்கிட்ட இல்ல, சில்லற சேஞ்ச் இல்ல அப்படின்னு சொல்றா.
சேஞ்ச் இல்ல.
அதெல்லாம் கிடையாது, எனக்கு கரெக்டா இந்த ஒரு ரூபா வந்தாகணும், எனக்கு கரெக்டா ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ எனக்கு வந்தே ஆகணும், நான் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருப்பேன் அப்படின்னு. கரெக்டா இருங்க பரவாயில்ல, அதுக்காக அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட இது இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு கஞ்சித்தனம் வந்து பண்ண வேண்டாம்.
ம்.
ஆஹ் அதுக்கு வந்து அவங்க சொன்ன ஒரு ரீசனும், எனக்கு இந்த, இந்த வருஷம் எங்க அக்காவுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க தெரியுமா, இந்த ஒரு ரூபா இல்லாம தான் உங்க அக்கா கல்யாணம் நிக்க போறது கிடையாது.
ம்.
தயவு செஞ்சு நம்ம அந்த அளவுக்கு பண்ண வேண்டாம்.
ம்.
ஏன்னா அது ஆண் அது வந்து ஒரு ஆசீர்வாதமே இல்லாத ஒரு வாழ்க்கை.
ம். அவ்வளவு பிடிச்சு வச்சாலும் நமக்கு வந்து வறுமை தான் இருக்கும்.
உம் வறுமைதான். நம்ம அப்படி ஒண்ணு பிடிச்சு இது பண்ணணும்னு தேவையில்ல. ஒரு வாரம் இத்தனைக்கும் அவங்க வந்து ஆண்டவர் அறிஞ்சவங்க தான்.
ம்.
அதுதான் நான் இப்ப வந்து நான் சொல்ல வரேன். மித்தவங்க உலகத்துல எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க, சரி ஒரு ரூபாய் கூட நான் கணக்கு எழுதி வைப்பேன், நான் அப்படி கூட இருந்துட்டு போறாங்க. நான் ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்க அந்த அளவுக்கு நம்ம பிசினித்தனம் பண்ண வேண்டாம்.
ம்.
ஏன்னா பைபிள் வந்து அப்படிதான் சொல்லுது. இன்னொரு ஒரு விஷயம், ஒரு சில பேர் நினைப்பாங்க, ஆஹ் நான் வந்து சேவ் சேவிங்ஸ் வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்து யாருக்குமே எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அதான் நான் சொல்றேன், இந்த ஒரு ரூபா கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஊர்ல ஒரு இது சொல்ற மாதிரி எச்சிக்கையில காக்கா கூட விரட்டாத ஆட்கள்லாம் வந்து இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நம்ம பண்ணாதானே நம்ம லைஃப் நல்லா இருக்கும். இப்ப வந்து நான் பத்து வருஷம் கழிச்சு என் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு தான் சேர்த்து வைக்கிறேன். ஆனா அந்த அதை விட ஒரு ஆசீர்வாதம் வந்து வாரி இறைக்கிறதான் இருக்கு.
இறைக்கிறதுலதான் இருக்கு. ம்.
அது வந்து நாங்க இப்ப வந்து ஒரு டெமோ மாதிரி சின்னதா ஒண்ணு பண்ணி காமிக்க போறோம். ஏன்னா நம்ம நினைக்கலாம், ஆமா இவங்க இருக்கிறதெல்லாம் தூக்கி தூக்கி கொடுப்பாங்க, நாளைக்கு பாருங்க இவ எவ்வளவு கஷ்டப்பட போறாங்க பாருங்க அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இப்படி நினைப்பாங்க, இவங்க வந்து எதையுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க, வாரி வாரி இறைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம்.
ஆனா ஆண்டவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அது எப்படி நமக்கு விருத்தியை கொண்டு வருது அப்படின்றத ஒரு சின்ன ஒரு டெமோ மூலமா நம்ம பார்க்கலாம்.
இந்த வாரி இறைக்கிறது நாங்க சொன்னோன்னே இந்த இல்லீகலா இல்லீகலா உள்ளவங்க அதெல்லாம் நாங்க மென்ஷன் பண்ணவே இல்லை.
ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் இப்ப இல்ல.
அந்த ஒரு அந்த ஒரு கான்செப்டுக்கே நாங்க வரல. எப்படி சொல்ல, இப்ப காலேஜ் எல்லாம் படிக்கும் போது இந்த லவ் பண்ணிட்டு அந்த பிள்ளைங்களுக்கும் அந்த பசங்களுக்கும் பிள்ளைங்க செய்யறத பார்த்தா வீட்டுல அவ அம்மா அப்பா பாவம் அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஆனா பார்த்தா அங்க லட்சத்துல பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு சில நேரம் இந்த மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அந்த இல்லீகல் உள்ளவங்களுக்கு எல்லாம் அங்க சம்பாதிக்கிற எல்லா பணமும் அந்த இதுல வாரி இறைத்ததை பத்தி அந்த இதை பேச உண்மையாலுமே ஆண்டவர் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நீங்க கொடுங்கன்னு சொல்லியும் எல்லா ஆண்டவர் என்கிட்ட இவ்வளவுதான் இருக்குன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த இடத்துலதான் வந்து நம்ம வந்து தவறு பண்றோம்னு அர்த்தம்.
உம் இப்ப நம்ம பார்த்தோம்னா வந்து இதுதான் வந்து இந்த வாரி இறைக்கிறவங்க வாழ்க்கை. இந்த செம்பு வந்து வாரி இறைக்கிறவங்க வாழ்க்கைன்னு வச்சுக்குவோம்.
ம்.
இதுதான் நம்ம ஆசீர்வதிக்கிற ஜனங்கள், இல்ல நம்ம ஆண்டவர் சபை.
இதுலயும் வந்து ஃபுல்லா அந்த தண்ணி எல்லாம் இருக்கு.
நம்ம ஆண்டவர் கொடுக்குற காணிக்கையும் வச்சுக்குவோம், நம்ம மக்கள் கொடுக்குற காணிக்கையும் வச்சுக்குவோம்.
ஃபுல்லா அந்த வாரி இறைக்கிற ஆசீர்வாதம்.
அது எதுவா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, உங்க நாலேஜ்னாலும் சரி, நாங்க அதான் நாங்க சொல்ல வரோம், பணம் மட்டும்தான் நம்ம வாரி இறைக்கணும் கிடையாது, நம்ம அறிவையும் நம்ம வாரி இறைக்கலாம்.
ம்.
பணமா இருந்தாலும் சரி, அவ இது நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை, நம்மளுடைய என்ன டேலண்ட்னாலும் சரி, இல்ல ட்ரெஸ்னாலும் சரி, ஆமா, ஆஹ் தபித்தாள் அவங்க எல்லாம் வந்து அந்த தொற்காள் அவங்க எல்லாம் வந்து அவங்க டெய்லரா இருந்திருக்காங்க.
ம். ட்ரெஸ்ஸு, ஃபுட்டு. ம். அவங்க வந்து
அவங்க விதவைகளுக்கு நிறைய தச்சு கொடுத்துருக்காங்க.
ம். தச்சு குடுத்துருக்காங்க. ம்.
அது அவங்களுக்கு பணம் வந்து கிடையாது, ஆனா தச்சு கொடுத்துருக்காங்க. ஆஹ் அப்புறம் வந்து கொர்நேலியு பாத்தீங்கன்னா நிறைய தான தர்மங்களை செஞ்சான்.
ம். தான தர்மங்கள் செய்தார்.
ஆண்டவரே சொல்றாரு நிறைய தான தர்மங்கள் வந்து செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சோ இது வந்து நம்ம வாரி இறைக்கிறவங்க லைஃப், இது வந்து நம்ம கொடுக்க போறவங்க, இது வந்து யாருன்றதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது வந்து யாருன்னா அதிகமா பிசினித்தனம் பண்றவங்க லைஃப்.
ம்.
இது வந்து ஆண்டவர் பரலோக ஆசீர்வாதம். இப்ப எப்படி வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்ப இது வந்து நல்லா வாரி இறைக்கிறவங்க லைஃப். இப்ப வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், சரிங்களா?
ம்.
இதான் வந்து பரலோக ஆசீர்வாதம். நமக்கே தெரியாது, ஆனா ஆண்டவர் ஊத்துவாரு. அதுக்கடுத்து இது வந்து ட்ரெஸ் கொடுக்குறோம்னு வைங்களேன், நம்ம நினைப்பாங்க இல்ல மித்தவங்க நினைக்கலாம், ஐயோ நம்ம குடுக்க குடுக்க நம்ம லைஃப்ல குறைஞ்சிட்டே வருதேன்னு. ஆனா ஆண்டவர் அங்க இருந்து நிறைச்சுக்கிட்டே வருவாரு. நம்ம இங்க குடுத்துட்டு குடுத்துட்டு வைக்க வைக்க. இது வந்து யாருக்கா வந்து நம்ம ச பணம் கொடுக்குறோம், பாப்பாரு ஆண்டவர் நம்மளை பார்த்து பார்த்து. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு ஒரு கலசம் இது நம்ம ஊழியத்துக்கு நம்ம கொடுக்கணும்னு வைங்க, ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் நான் வந்து அதுக்கான பிரதிபலனை தருவேன்னு சொன்னது இந்த காரணம் தான். ஆண்டவர் எவ்வளவு அளவு ஊத்துவார்னே நமக்கு தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் இதே நபர்கிட்ட இருந்துதான் எனக்கு வரணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது.
ம்.
நம்ம ஊத்துன ஆட்கிட்டே இருந்து எனக்கு வரணும் அப்படின்னு நம்ம எப்பயுமே எதிர்பார்க்க கூடாது. ஒருவேளை அவங்க தந்தா நம்ம ஏத்துக்கலாம், தராட்டினாலும் நம்ம விட்டுறணும்.
ம்.
ஆனா இங்க உள்ளவங்க யார் தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் இந்த நபர்கள் இருதயத்துல பேசி ஆண்டவர் வந்து இவங்களும் நம்மளை ஆசீர்வதிப்பாங்க.
ம்.
இவங்க இவங்களுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லாம கூட இருக்கலாம்.
ஒரு ஆமா. ம்.
இல்ல இவங்க இவங்க நம்மளாம் உதவி செய்யறத பார்த்து நம்ம ஆபத்துல இருக்க நேரம் இவங்கெல்லாம் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காங்க, இப்ப இவங்க இப்படி இருக்காங்க, நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு ஆண்டவர் வந்து இவங்க இருதயத்தை பேசி இது பண்ண.
ம். உதவி செஞ்சிருக்காங்கப்பா. ம்.
அப்படிங்கிறப்ப வாரி இறைச்சனால நம்ம விருத்தி தான் அடைவோம். இது வந்து அந்த செம்பே வந்து நிறைஞ்சு விழுக போகுது, இதுக்கு மேல அது ஊத்தவே முடியாது.
ம். நிறைஞ்சிருச்சு. ம்.
குடுக்க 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 இங்க வந்து அப்படியே ஊத்து மாதிரி வந்து வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பரலோக ஆசீர்வாதம் ஒரு பக்கம் வருது, ஜனங்களை ஆசீர்வதிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இங்க விருத்தி தான் வருது.
ம்.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா அதிகமா பிசினித்தனம் பண்றவங்க லைஃப் எப்படி இருக்குன்னா இது இருக்கும்.
ஏற்கனவே வறுமைதான். சோ அப்பனா கம்மியா தான் இருக்கு.
ஏற்கனவே வறுமையானவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் நல்லா இருந்தாலுமே பிசினித்தனம் பண்றாங்க.
ம். நல்லா நல்ல தான்.
என்ன செய்வாங்கன்னா, நமக்கு ஏற்கனவே இருக்கு இருக்க வச்சு மேனேஜ் பண்ணுவோம் மேனேஜ் பண்ணுவோம் அப்படியே குறுக்கி குறுக்கி. இப்ப நான் அதை தண்ணி குடிக்கிறேன்னு வைங்களேன், கொஞ்சம் கு- குறைஞ்சிருச்சு சரிங்களா. இப்ப என் லைஃபுக்கே நான் யூஸ் பண்ணிட்டே இருக்கேன்.
ம்.
இப்ப வந்து இவங்க எடுத்து கொஞ்சம் இது இது பண்றாங்க அப்படிங்கிறப்ப அது குறைஞ்சிட்டே தான் இருக்கும் அளவு. யாருமே ஊத்துறக்கு ஆள் இருக்க மாட்டாங்களே.
ம்.
ஆண்டவர்ட்ட இருந்தும் ஆசீர்வாதம் வராது, மக்கள்கிட்ட இருந்தும் ஆசீர்வாதம் வராது.
ஆண்டவரே வந்து ம்.
நம்மகிட்ட இருக்கிறது மட்டும்தான் இருக்கும், அதுவும் நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே தான் வரும்.
அதனாலதான் வந்து அதிகமா பிசினத்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
உம் இருக்க நிலைமை விட நம்ம, ஏன்னா நம்ம நம்மளுடைய தேவைக்காக அதுல பணம் எப்படி எடுக்கதானே செய்வோம்.
உம்
பிசினித்தனம் பண்ணாலும் நமக்கு ஒரு தேவை வரதானே செய்யும். அப்ப அந்த இதை எடுத்துதானே ஆகணும். அப்படிங்கிறப்ப அதுக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சும் குறையும், இங்கேயும் குறையும். ஆனா குறைய குறைய ஆண்டவர் ஊத்துவாரு, மக்களும் வந்து ஊத்துவாங்க.
உம்
அதனால வந்து இது வந்து ந- எப்பயுமே குறைஞ்ச மாதிரியே இருக்காது. ம- பாக்குறப்ப வேணா நமக்கு வந்து குறையிற மாதிரி இருக்கும். ஆனா அடுத்த செகண்ட் ஆண்டவர் ஊத்திடுவாரு. இல்லாட்டினா யார் மூலமாவது ஊத்துவாரு.
உம் நம்மளுடைய கையின் பிரயாசத்தை கூட ஆண்டவர் இன்னும் அதிகமா ஆசீர்வதிக்கலாம்.
கொஞ்சம் சீசன்ல அடுத்த சீசன் ஆசீர்வதிக்கலாம்.
நீங்க இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க ஒருத்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்க அப்படின்னா, அடுத்த வருஷம் ஆண்டவர் அவங்க பத்தாயிரம் கூட உதவி செய்யற அளவுக்கு ஆண்டவர் உங்களுடைய கையின் பிரயாசத்தையும் உங்க தொழிலையும் தேவன் வந்து ஆசீர்வதிச்சிருப்பாரு.
உம்
அப்படிங்கும்போது நம்ம தாராளமா அந்த பத்தாயிரம் உதவி செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதிச்சிருக்காரு, நம்ம செய்யலாம். ஆனா அப்படிங்கும்போது நம்ம இல்ல இல்ல அந்த ஆயிரம் ரூபாய் உதவி செய்யறதே வந்து இல்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டானா நான் ஒரு மாசம் இந்த குடும்பத்தை இது பண்ணிடுவேனே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இப்படி பண்ணிட்டே அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய் நமக்கு செலவழிஞ்சு போயிரும். நம்மளுடைய அந்த ஒரு ஆசீர்வாதத்தினுடைய விருத்தி வந்து இருக்காது.
உம் அதனால நமக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஏன்னா பரலோக ஆசீர்வாதம் வேணும், நான் நல்ல ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த வாரி இறைக்கிற மைண்ட் செட் வந்து நமக்கு வேணும். இன்னொரு ஒரு பாயிண்ட் கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி இந்த வீடியோ முடிக்கணும். என்ன அப்படின்னா, ஆண்டவரே நான் யாருக்கு கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
உம் அதான் ரொம்ப முக்கியம்.
யாருக்கு நான் வாரி இறைக்கணும், ஆண்டவர் சொல்ற ஆட்கள் கொடுத்தாதான் அதுவும் நல்லா இருக்கும். ஒரு சில நேரம் ஒரு சில மக்கள் நம்மளை யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் அந்த நேரத்துல ஒரு ரெட் ஃபிளாக் காமிப்பார்.
உம்
இல்ல இவங்களுக்கு இவங்க சும்மா வந்து நடிக்கிறாங்க, இவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து ஆண்டவரே தெளிவா சொல்லுவார். அந்த மாதிரி நேரம் ஆவியானோட உணர்த்துதலை நம்ம அறிஞ்சு கொண்டு நம்ம இது பண்ணணும்.
இன்னொன்னு ஒண்ணு, ஒருத்தவங்களுக்கு தான் நம்ம கடைசி வரைக்கும் உதவி செஞ்சுட்டே இருக்கணும்னு இல்லை. ஆண்டவர் வந்து ஒரு சீசன்ல ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க, அடுத்த சீசன்ல வேற ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம வந்து ஆண்டவரே இந்த நபருக்கு மட்டும்தான் நான் ஒரு காலத்துல, ஏன்னா அதே நபர்கிட்ட இருந்து நம்ம ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கணும், இந்த நபருக்கு நான் ஒரு காலத்துல இது பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம வந்து இருக்கக்கூடாது.
அதே மாதிரி இது இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நான் இந்த நாலு பேத்துக்கு உதவி செஞ்சுட்டேன், இவங்களே எனக்கு திருப்பி வந்து செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஆண்டவர் யார் மூலமானாலும் யாரை வச்சுனாலும் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதனால இந்த ஒரு சத்தியம் வந்து நிச்சயமா வந்து பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப இவ்வளவு நாள் நீங்க வாரி இறைச்சிருந்தாலும் நிச்சயமா அதுக்கான பிரதிபலன் இருக்கு.
பிரதிபலன். உம்
விருத்தி அடைய ஆண்டவர் வந்து செய்வாரு. நீங்க இப்பயும் விருத்தியா தான் இருப்பீங்க, இனி விருத்தியா தான் இருப்பீங்க. ஒருவேளை இவ்வளவு நாள் இல்ல நான் கொஞ்சம் கஞ்சத்தனமா தான் இருப்பேன் ஆஹ் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா, இனிமே இப்ப இந்த சத்தியத்தை புரிஞ்சு கொண்டீங்க, இனிமே நம்ம கஞ்சத்தனம் பண்ணாம இருக்கும்போது நிச்சயமா ஆண்டவர் ஒரு விருத்தியை நம்மளுடைய வாழ்க்கையில அநேகருக்கு நம்மளை ஆசீர்வாதமா வைப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு ஞானமா நம்ம செயல்படக்கூடியதான ஒரு விஷயம். பரிசுத்த ஆவியானவரோட உதவியோட இனி ஒரு நாட்களை இந்த சத்தியத்தை நீங்க கீழ்ப்படிஞ்சு செய்யுங்க. நிச்சயமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.